என் அன்பு தங்கமே, உனக்கு தெரியாமலே ஒருவர் உன்னை பின்தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார். அவர் யாரென்ற உண்மை தெரிய வந்து விட்டது. இப்பொழுது அடையாளம் கண்டு கொள். உனக்கு நல்லதை செய்ய போகிறாரா அல்லது தீமையை விளைவிக்கத்தான் இப்படியெல்லாம் வந்து கொண்டு இருக்கின்றாரா என்ற உண்மை தன்மையை புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்திருந்தாய். அந்த தவிப்புக்கான விடையை கொடுப்பதற்கு இந்த சாய்தேவன் நான் வந்து விட்டேன். உன் மனதில் இருக்கின்ற ஆசையை என்றோ ஒரு நாள் யாரிடமோ சொல்லிவிட்டு அந்த ஆசையை கூட இப்பொழுது நீ மறந்து இருப்பாய். ஆனால் இந்த சாய்தேவன் மறந்ததில்லை. அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு நான் வந்து விட்டேன். அப்படித்தான் உனக்கு தெரியாமல் உன்னை பின்தொடரும் அந்த நபரானவரின் மூலம் உன் ஆசையை நிறைவேற்ற, உன் எண்ணத்தை பலிக்கச் செய்ய இந்த சாய்தேவன் அனுப்பிய நபரை வர வைக்கப் போகிறேன். நீ வெற்றிக்காகத்தானே காத்து கொண்டு இருந்தாய். கண்ட கனவுகள் நிஜமாகுமோ என்று நினைத்து கொண்டு இருந்தாய். அந்த கனவை நிஜமாக்குவதற்கு நான் வந்து விட்டேன். இனி மனதில் எந்த பயமும் அச்சமும் கொள்ளாதே. வெற்றியை தரும் என் பிள்ளையே, உனக்கு நல்லதையும் நம்பிக்கை அளிக்கும் வகையில்தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய போகிறேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற உண்மை தெரியாமல் இதனால் வரையிலும் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். இப்போது உனக்கான உண்மை தெரிய போகிறது. உன்னை சுற்றி இருக்கும் போலி முகத்தை அடையாளம் காட்ட வந்து விட்டேன். உண்மையாக இருக்கும் நபர்கள்தான் உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ சோர்வான நேரத்தில் என்ன நினைக்கிறாய்? நம்பிக்கையை இழந்து எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு பின்னோக்கி வந்து எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே, இனி இழப்பதற்கு என்ன இருக்கிறது என்ற மனநிலைக்கு வந்து விடுகிறாய். அனைவரையும் தேடி போய் உன் வாழ்க்கை நடந்த நல்ல விஷயங்களை நீ பகிர்ந்து கொண்டே இரு. என் தங்கமே, நல்லதை பற்றி யோசிக்கும் போதும் பேசும் போதும் சிந்திக்கும் போதுதான் உனக்கான விஷயம் உன்னை தேடி வரும் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், நீ எப்பொழுது நேர்மறையான எண்ணத்தோடு இருக்கின்றாயோ அப்போதுதான் உன்னை சுற்றி நேர்மறையான செயல்கள் நடந்து கொண்டு இருக்கும். உன் மனம் சோர்வடைந்து விடாதே. உன்னோடு நான் இருந்து கொள்வதை உணராமல் நீ இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கின்றாய். நான் இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு பார். வெற்றிக்கான ஸ்பரிசத்தில் உன்னோடு நான் உனக்காக வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனம் தளர்கிறாய்? உன்னையே உனக்கான விஷயத்தில் யாரென்று நிரூபிப்பதற்குத்தான் இந்த சாய்தேவன் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் அங்கு உண்மை தன்மையை புரிய வைக்க வந்திருக்கின்றேன். உன்னை புரிந்து கொள்ளவில்லையோ என்று ஒருவரை பற்றி தானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, அவர்கள் புரிந்து கொள்ளாமல் சென்றதை பற்றியெல்லாம் நீ கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருந்தால் உன் மனம் இப்படியே தான் இருக்கும்.
அவர்கள் புரிந்து கொள்வதற்கான நேர காலம் இல்லை என்பது இரண்டாவது விஷயம். அவர்கள் உன்னருகில் இருப்பதற்கு தகுதி இல்லை என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள். நான் உன்னிடத்தில் சொன்னது என்ன? ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கான வெற்றி படியை நோக்கி நகரும் போது சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளில் உன்னருகில் இருந்து கொள்கின்றவர் யார், உன்னருகில் இல்லாதவர்கள் யார் என்ற நிலையை தாண்டி செல்லும் போதுதான் உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லிக் கொள்ளும் போது நீ என்னை நம்பாமல் மறுத்துவிட்டாய். இப்போது புரிகிறதா? அடுத்தடுத்த நிலையை தானாக ஏறும் போதும் கூட உனக்காக உன்னை சுற்றி இருப்பவர்கள் அங்கு சென்று விடுகிறார்கள். இவர்கள் மட்டும் போதும் என்று நினைத்தவர்கள் கூட இப்பொழுது இவர்கள் வேண்டவே வேண்டாம் என்று சொல்கின்ற அளவுக்கு உன் மனநிலை மாறிவிட்டது. அந்த மனநிலையெல்லாம் நான் அறிந்ததும் புரிந்ததும் தான். மனிதர்களின் மனது எப்போது எப்படி மாறும் என்று தெரியாது அல்லவா? அவரவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப இங்கு மாற்றத்தை எதிர்கொண்டு இருக்கும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்து விட்டுதான் உனக்கான பாதையை உனக்கு கொண்டு வந்து இருக்கின்றேன். நான் வகுத்த பாதையில் என் முடிவாக நீ செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? இழந்து கொண்டு இருக்கின்றேன் என்று இழந்ததை பற்றி மட்டுமே யோசிக்காதே. இழந்து கொண்டு இருக்கின்றேன் என்று இழந்ததை பற்றி அல்ல, அதையும் தாண்டி நீ மன வருத்தத்தில் இருப்பதையும் நீ சிந்திக்காதே. அத்தனை விஷயத்திலிருந்து வெளிவந்து உனக்காக உன்னருகில் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. பொறுமையும் நம்பிக்கையும் என் மீது இருக்கும் பட்சத்தில் உன்னை யார் துரோகத்தாலும் அவமானத்தாலும் வீழ்த்தி கொண்டாலும் அவர்களை நான் பார்த்து கொள்வேன் என்று தீர்க்கமாக நம்பிக்கொள்ளும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் பொறுப்பாகிவிட்டது. என்னை விட உன்னை யார் உண்மையாக புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? இருக்க இடமில்லை என்று சொல்கின்ற விஷயத்தில் கூட நான் உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்று இன்னுமா புரியவில்லை? உன் வருத்தங்களும் கஷ்டங்களும் காயங்களும் காணாமலும் போகத்தான் போகிறது. பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து பிரித்து வைத்து உனக்கு நல்லதொரு மாற்றத்தை நான் வாழ்க்கையாக கொண்டு வந்து இருக்கும்போது இனி நீ வருந்தவே வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையும் என் அப்பன் இது எனக்காக தந்தது, அப்படி இருக்கும்போது அவர் தருவதாக இருந்தால் நல்லதை மட்டும் தானே தருவார் என்பதில் உறுதிப்பட நீ தெரிந்து கொள். மற்றதை பற்றி நான் பார்த்து கொள்கிறேன். வெற்றிக்காகத்தானே இவ்வளவு கால போராட்டம், உண்மையான அன்புக்கும் பாசத்திற்கும் தானே இவ்வளவு பெரிய போராட்டம். அந்த அன்பை சில சமயம் ஏமாற்றம் காணும் போது உன் மனம் அங்கு தாங்க முடியாத வலியால் துடித்து கொண்டு இருக்கின்றது.
அந்த வழியை தாண்டி இப்பொழுது உனக்கான நேரத்தையும் சூழலையும் உனக்கு நான் தருவதென்று முடிவெடுத்து விட்டேன். நேர்மறையாக சிந்தித்து கொண்டே இருந்தால் நிச்சயம் நேர்மறையான பதில் உனக்கு கிடைக்கும். உனக்கு எது நல்லதோ, உன் எதிர்காலத்துக்கு எது நல்லதோ அதை செய்து முடிக்க இந்த சாய்தேவன் நான் துணிந்து விட்டேன். இனி உனக்கு நான் பாதகமான நிலையை ஏற்படுத்தி தந்து விடுவேனோ என்று எண்ணத்தை எல்லாம் நீ வளர்த்து கொள்ளாதே. உனக்கு வேண்டியதே வேண்டியபடியே என்னிடம் முறையிட்டு உனக்கான உரிமையை பெற்று விட்டாய். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே, சற்றும் மனம் தளராதே. உனக்கான விஷயத்தின் நல்லதை நடத்தி தர உன் அப்பன் நானவன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு வெற்றியை மட்டும்தான் நான் பரிசாக தர வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, உண்மையான வாழ்க்கை என்னவென்று புரிய வைப்பதற்குத்தான் நான் இப்படியெல்லாம் உனக்கான விளையாட்டுக்களை விளையாடினேன். அந்த விளையாட்டுகளிலிருந்து வெளிவந்து உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை நீ அங்கு சுவாசிக்கும் நேரம் வந்து விட்டது. போதும் போதும் என்று சொல்கின்ற அளவுக்குத்தான் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்க நான் வந்து இருக்கின்றேன். எத்தனை கடினமான சூழ்நிலையிலும் மட்டும் உன் லட்சியத்திலிருந்து நீ பின்வாங்கி விடாதே. ஏமாற்றம், அவமானம், தொடர் தோல்வி உன்னை வந்தடைந்த போதும் அதிலிருந்து வெளிவருவதற்கான என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. அதையெல்லாம் விட்டு விட்டு அழுத விஷயத்தை நினைத்து நினைத்து கொண்டு அப்படியே இருந்து விடாதே, அதிலே மூழ்கி விடாதே. உனக்காக நான் இருக்கும்போது உன் தோல்விகளை பற்றி பயம் கொள்ளாதே. என்னுள் இருக்கும் உனக்கான விஷயத்தை தான் நான் இப்பொழுது செயல்படுத்த ஆரம்பித்திருக்கின்றேன். நடப்பது யாவும் இனி உன் நன்மைக்காகத்தான் இருக்கப் போகிறது. அடுத்தடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கு பயமாக இருக்கிறதோ என்று எண்ணி விடாதே. முதலடியை என் மீது பாரத்தை போட்டு எடுத்துவிட்ட பிறகும் அடுத்த அடியை பற்றி நீ சிறிதளவேனும் சிந்திக்காதே. தைரியமாக எழுந்து வா என் கண்ணின் மணியே. நான் உன்னோடு இருப்பது உண்மை என்றால் உன் வாழ்க்கைக்கான தீர்வு கிடைக்கும் என்று நீ நம்பிக்கை கொண்டால் நிச்சயம் நான் சொல்லும் வார்த்தைகளும் உன் காதில் விழும். நடப்பது யாவும் இனி நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். என்ன இது வாழ்க்கை என்று எண்ணி விடாதே. என்ன இது சோகம் என்று எண்ணி விடாதே. நீ நினைத்ததை விட சிறப்பான ஒரு மாற்றத்தை அதை உன் வாழ்க்கையாக நான் தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எல்லா நேரத்திலும் எல்லா விஷயத்திலும் நம் கூட நமக்காக யாராவது ஒருவர் இருப்பார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்காதே. மற்றவர்களின் உதவியை எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அது எதிர்பார்ப்புகளோடு நிராசையாக மாறிவிடும். அதனால் அதையெல்லாம் தாண்டி எவ்வளவு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் சரி, அதை என்னிடமிருந்து பெறுவதற்கான நேரடியாக களத்தில் இறங்கி வா என்று தான் சொல்கிறேன். அது உன் முயற்சியோடு சேர்த்து விவேகத்தையும் தான். எந்த அளவுக்கு முயற்சியின் அளவை கூட்டிக் கொண்டே இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு உன் வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகிறது. கேட்டது கிடைத்திடும் நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். ஒவ்வொரு அடிகளும் இனி வெற்றி படிகளாகத்தான் உன்னை வந்து சேரப்போகிறது. தடைக்கல்லாக இருந்ததையெல்லாம் படிக்கல்லாக மாற்றி நான் உன் மனதிற்குள் இருக்கின்ற கேள்விகளுக்கு விடையை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று நினைக்காதே என் தங்கமே. மனதிற்குள் கவலையை வைத்துக்கொண்டு அப்படியே இருந்து விடாதே. எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள என் அப்பன் சாய் இருக்கின்றான் என்பதில் என் மீது பாரத்தை போடு. நீ நினைத்தது தான் நடக்கப் போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.